ஒரு தடவை அபு யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தாயார்கிட்ட கேட்குறாங்க, யா உம்மா, என்னுடைய வணக்க வழிபாட்டுல எனக்கு இன்பமே வர மாட்டேங்குதுங்கம்மா சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, தன்னுடைய தாயார் சொல்றாங்க, ஒரு தவறை நான் செஞ்சிட்டேன் வாப்பா, அது எனக்கு இப்பதான் ஞாபகம் வருதுன்னு சொன்னாங்க. உன்னை நான் வயிற்றுக்குள்ள வைத்திருக்கும் பொழுது, சுமக்கும் பொழுது பக்கத்து வீட்டு மாடியில ஒரு வெண்ணெய் கட்டி இருந்துச்சு. அந்த வெண்ணெய் கட்டியில ஒரு சிறு துண்டை நான் யாருக்கு தெரியாம சாப்பிட்டுட்டேன்னு சொன்னாங்க. இதை தவிர வேறு எந்த உணவும் ஹராமாக கலக்கவில்லைன்னு சொன்னாங்க. இது ஒன்றுதான் என்னுடைய வயிற்றுல ஹராமாக கலந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்ப அபு யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய உம்மாவை பார்த்து சொன்னாங்க, உம்மா, நீங்க அந்த உரிய நபரிடம், அந்த பொருளுக்கு உரிய நபரிடம் சென்று நீங்கள் மன்னிப்பு கேட்டு வாங்கம்மான்னு சொன்னாங்க. அப்ப அதே போல தன்னுடைய தாயாரும் அந்த உரிய நபர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வராங்க. பிறகு அபு யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு சொல்றாங்க, வணக்க வழிபாட்டுல எனக்கு அதிகமான இன்பம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. அப்ப ஹராமான உணவை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும், ஹராமான சம்பாத்தியத்தை விட்டும் நாம் ஈடுபடாமல் இருக்க வேண்டும்.